அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய மாணவ செல்வங்களுக்கும் அன்பான வணக்கம். இந்த வகுப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது முனைவர் பச்சையப்பன். தமிழ் செவ்வியல் நூல்கள் மொத்தம் 41. தமிழ் செம்மொழி பற்றிய செய்திகளை கடந்த வகுப்பில் நாம் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பாடம் 4 தமிழ் செவ்வியல் நூல்கள் பற்றிய அறிமுகத்தை இந்த வகுப்பில் நாம் காண இருக்கின்றோம். தமிழ் செவ்வியல் நூல்கள் மொத்தம் 41, இலக்கணம் 1, 18 மேற்கணக்கு நூல்கள் 18, 18 கீழ்கணக்கு நூல்கள் 18, காப்பியங்கள் 4, ஆக மொத்தம் 41. இந்த நம்முடைய வகுப்பில் பின்வரும் வரிசைப்படி தமிழ் செவ்வியல் நூல்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். தொல்காப்பியம், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்றுப்பத்து, புறநானூறு, பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரைக்காஞ்சி, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, களவழி 40, கார் 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, முத்தொள்ளாயிரம், இறையனார் களவியல் உரை என்கிற இந்த 41 நூல்கள் பற்றிய அறிமுகத்தை நாம் இந்த வகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். தொல்காப்பியம். தமிழில் முழுமையாக கிடைக்கும் முதல் இலக்கண நூலாகிய தொல்காப்பியம் தொல்காப்பியரால் இயற்றப்பட்டது. உலகளவில் கிடைத்த முதல் இலக்கண நூலும் இதுவேயாகும். உலகத்திலேயே வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்த முதல் நூல் இது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று 3 அதிகாரங்களையும் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 9 இயல்கள் வீதம் மொத்தம் 27 இயல்களையும் 1610 நூற்பாக்களையும் கொண்டது. நற்றிணை. அகப்பொருள் சார்ந்த இந்நூல் 9 முதல் 12 அடிகள் வரையிலான 400 பாடல்களை கொண்டது. 175 புலவர்களால் பாடப்பட்ட இந்நூலை தொகுத்தவர் பெயர் அறியப்படவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. குறுந்தொகை. அகப்பொருள் சார்ந்த இந்நூல் 4 முதல் 8 அடிகள் வரையிலான 400 பாடல்களை கொண்டது. 205 புலவர்கள் பாடியுள்ள இந்நூலை தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. உரையாசிரியர்களால் மிகுதியாக மேற்கோள் காட்டி எடுத்தாளப்பட்ட இந்நூலை உ.வே. சாமிநாதையர் 1937 உரை எழுதி பதிப்பித்துள்ளார்.
ஐங்குறுநூறு. திணை ஒன்றுக்கு 100 பாடல்கள் வீதம் ஐந்திணைகளுக்கும் 500 பாடல்களை கொண்ட இந்நூல் 3 முதல் 6 அடிகள் வரையிலான பாடல்களை கொண்டது. 5 புலவர்கள் பாடியுள்ள இந்நூலை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. குறிஞ்சித்திணையை கபிலரும், முல்லைத்திணையை பேயனாரும், மருதத்திணையை ஓரம்பொகியாரும், நெய்தல் திணையை அம்மூவனாரும், பாலைத்திணையை ஓதலாந்தையாரும் பாடியிருக்கிறார்கள். கலித்தொகை. 150 பாடல்கள் கொண்ட இந்நூலை 5 புலவர்கள் பாடியுள்ளனர். அகப்பொருள் சார்ந்த இந்நூலை தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. இந்நூல் 11 முதல் 80 அடிகள் வரையில் பாடப்பெறும் என்பர். இந்த கலித்தொகையில் குறிஞ்சித்திணையை கபிலரும், முல்லைத்திணையை சோழன் நல்லுருத்திரனும், மருதத்திணையை மருதநில நாகனாரும், நெய்தல் திணையை நல்லந்துவனாரும், பாலைத்திணையை பெருங்கடுங்கோவும் பாடியிருக்கிறார்கள். அகநானூறு. அகப்பொருள் சார்ந்த இந்நூல் 13 முதல் 31 அடிகள் வரையிலான 400 பாடல்களை கொண்டது. 145 புலவர்களால் பாடப்பட்ட இந்நூலை தொகுத்தவர் உப்பூரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிரப் பெருவழுதி. களிற்றியானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை என 3 பிரிவுகளை உடையது அகநானூறு. பாடல் எண்ணை கொண்டு அதன் திணையை அறியும் வகையில் பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளது இந்நூலின் சிறப்பம்சமாகும். 1, 3, 5 என தொடங்கும் ஒற்றைப்படையில் வருகிற 200 பாடல்கள் பாலைத்திணையைச் சார்ந்தவை. 2, 8, 12, 18, 22, 28 என்று 2, 8 என்கிற எண்ணில் முடிகிற 80 பாடல்கள் குறிஞ்சித்திணை சார்ந்தவை. 4, 14, 24, 34 என 4இல் முடியும் பாடல்கள் 40 முல்லைத்திணையைச் சார்ந்தவை. 6, 16, 26, 36 என 6இல் முடிகிற 40 பாடல்கள் மருதத்திணையைச் சார்ந்தவை. 10, 20, 30, 40 என பூஜ்ஜியத்தில் முடிகிற 40 பாடல்கள் நெய்தல் திணையைச் சார்ந்தவை. பதிற்றுப்பத்து. 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் பாடிய 10 10 பாடல்களின் தொகுதியாக விளங்கும் இந்நூலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் அறியப்படவில்லை. புறப்பொருள் பற்றி பாடும் இந்நூலின் அடி வரையறை 8 முதல் 57 என்பர். சேர மரபினரை பற்றி மட்டுமே பாடப்பட்டுள்ள பதிற்றுப்பத்தில் முதற் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இடைப்பட்ட 8 பத்துக்களே கிடைத்துள்ளன. ஆக கிடைத்திருக்கும் பாடல்கள் 80 மட்டுமே. புறநானூறு. புறப்பொருள் பற்றிய 400 பாடல்களின் தொகுப்பாக விளங்கும் இந்நூலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் அறியப்படவில்லை. இதன் அடி வரையறை 4 முதல் 40 வரை என்பர். புறநானூறு, பதிற்றுப்பத்து ஆகிய நூல்கள் தமிழ்நாட்டு வரலாற்றை அறிய பெரிதும் உதவுகின்றன.
பரிபாடல். 8 தொகையில் அகமும் புறமும் கலந்து பாடப்பட்டுள்ள பரிபாடலை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் அறியப்படவில்லை. இதன் அடிவரையறை 25 முதல் 400 வரை என்பர். இந்நூலின் மொத்த பாடல்கள் 70. ஆனால் இன்றைக்கு கிடைப்பன 22 பாடல்கள் மட்டுமே. திருமாலை பற்றிய 6 பாடல்களும், முருகனை பற்றிய 8 பாடல்களும், வையை ஆறு பற்றிய 8 பாடல்களும் ஆக 22 பாடல்கள் மட்டுமே இப்போது கிடைக்கின்றன. திருமுருகாற்றுப்படை. 317 அடிகளில் முருகனை பாட்டுடை தலைவனாக கொண்டு நக்கீரர் இயற்றிய இந்நூல் புலவராற்றுப்படை என்றும் அழைக்கப்படும். முருகனை வழிபடுவோர் வினையின் நீங்கி வீடு பெறுவர் என்பதனை இந்நூல் தெளிவுறுத்துகிறது. முருகனின் அறுபடை வீடுகளை சிறப்பிக்கிறது. பொருணராற்றுப்படை. கரிகாலனை பாட்டுடை தலைவனாக கொண்டு முடத்தாம கண்ணியார் 248 அடிகளில் பாடிய பாட்டே இப்பொருணராற்றுப்படை. கரிகாலனின் வீரம், வெற்றி, விருந்தோம்பல் போன்ற பண்பு நலன்களும் காவிரி ஆற்றின் மேன்மை, விரலியின் தோற்றப் பொலிவு என்பன போன்றவை பற்றியும் இந்நூலில் அறியலாம். சிறுபாணாற்றுப்படை. ஓய்மா நாட்டு நல்லியக்கோடனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் பாடியுள்ள இப்பாட்டு 269 அடிகளை உடையது. மூவேந்தர்களின் தலைநகர பெருமை, விரலியின் வருணனை, பாணனின் வறுமை காட்சி, கடையெழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள் என்பன போன்றவற்றை இந்நூலின் வழி அறியலாம். பெரும்பாணாற்றுப்படை. தொண்டைமான் இளந்திரையனை சிறப்பித்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடிய இப்பாட்டு 500 அடிகளை உடையது. ஐந்திணைகளும் அழகுற வர்ணிக்கப்பட்டுள்ள இப்பாட்டில் காஞ்சிபுரம் கவினுற விளக்கப்படுகிறது. மலைபடுகடாம். கூத்தராற்றுப்படை என்கிற இந்த மலைபடுகடாம் நன்னன்சேய் நன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார் பாடியது. இது 583 அடிகளை உடையது. மலையை யானையாகவும் அதனிடத்து உண்டாகும் ஓசையை யானையிடத்து தோன்றும் முழக்கமாகவும் உருவகித்ததால் இப்பாட்டு மலைபடுகடாம் எனும் பெயர் பெற்றது. மதுரை காஞ்சி. மாங்குடி மருதனாரால் 782 அடிகளில் தலையாலங்கானத்துச் செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் மதுரை காஞ்சியாகும். 10 பாட்டில் அடியளவில் பெரிய பாட்டு இதுவே ஆகும். மதுரை நகரில் அதிகாலையிலிருந்து நள்ளிரவு வரை நடைபெறும் நிகழ்ச்சிகளை இந்நூல் நிரல்பட கூறுகிறது. முல்லைப்பாட்டு. நப்பூதனாரால் 103 அடிகளில் பாடப்பட்டுள்ள இப்பாட்டு 10 பாட்டில் அடியளவால் சிறிய பாட்டாக விளங்குகிறது. இதில் முல்லைத்திணையின் முதல் கரு உரிப்பொருள்கள் சிறப்பாக வர்ணிக்கப்பட்டுள்ளன. குறிஞ்சிப்பாட்டு. ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவிக்கும் பொருட்டு கபிலரால் 261 அடிகளில் பாடப்பட்டுள்ள இப்பாட்டு களவொழுக்கம் பற்றி கூறுகிறது.
தலைவியின் காதலை உணர்ந்த தோழி செவிலித்தாய்க்கு அறத்தோடு நின்றதை நிரல்பட கூறும் இப்பாட்டு 99 வகையான மலர்களை பற்றியும் குறிப்பிடுகிறது. பட்டினப்பாலை 301 அடிகளில் கடியலூர் உருத்திரங்கண்ணனாரால் பாடப்பெற்றது இந்நூல். இவ் அகப்பாட்டில் கரிகால் பெருவளத்தான் உவமை வாயிலாக பாடப்பெற்றுள்ளான். நெடுநல் வாடை 10 பாட்டில் அகப்புற பாட்டாக கருதப்பெறும் இப்பாட்டு நக்கீரரால் 188 அடிகளில் பாடப்பெற்றுள்ளது. மதுரை காஞ்சியின் தலைவனான தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியனே இந்த நூலின் பாட்டுடை தலைவனும் ஆவான். தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்பம் தரும் நெடுவாடையாகவும் வினை முடிக்கச் சென்ற தலைவனுக்கு இது நல் வாடையாகவும் தோன்றுதலால் நெடுநல் வாடை என பெயர் பெற்றுள்ள இப்பாட்டு செவிலித்தாயின் கூற்றாக அமைந்துள்ளது. திருக்குறள். திருவள்ளுவரால் இயற்றப்பட்ட இந்நூலின் காலம் கிமு 31. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் எனும் 3 பால்களில் 133 அதிகாரங்களை கொண்டு அதிகாரத்திற்கு 10 குறட்பாக்கள் வீதம் மொத்தம் 1330 குறட்பாக்களை கொண்டது இந்நூல். உலகில் காணலாகும் நூல்களில் உலகப் பொதுமறை என்று சொல்லத்தகும் சிறப்பிற்கு உரிய ஒப்பற்ற உயரிய நூலாக திருக்குறள் விளங்குகிறது. நாலடியார். சமண முனிவர்கள் 400 பேர் பாடிய 400 வெண்பாக்களை கொண்ட இந்நூல் திருக்குறளோடு ஒப்ப வைத்து பாராட்டப் பெறுகிறது. செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை ஆகிய 3 நிலையாமைகளை வலியுறுத்துகிறது. நான்மணி கடிகை 101 பாடல்களை கொண்ட இந்நூலை இயற்றியவர் விளம்பி நாகனார். மணியான 4 சிறந்த கருத்துக்களை ஒவ்வொரு பாடலும் கொண்டு விளங்குகிறது. இன்னா 40. இன்னா என்றால் வேண்டாதது, துன்பம் தருவது என்று பொருள். ஆசிரியர் கபிலர். வாழ்க்கைக்கு துன்பம் தருபவை இவை இவை என கூறும் 41 பாடல்களை கொண்டதே இன்னா 40 என்னும் நூலாகும். இனியவை 40. வாழ்க்கைக்கு இனிமை தரும் கருத்துக்கள் அமைந்த 40 வெண்பாக்களை உடைய இந்நூலை பூதஞ்சேந்தனார் பாடியிருக்கிறார். திரிகடுகம். இயற்றியவர் நல்லாதனார். திரி என்றால் 3 என்று பொருள். கடுகம் என்றால் காரமான பொருள். ஆக சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகிய முப்பொருள்களால் ஆகிய மருந்து உடல் நோயை போக்குதல் போல் இந்நூல் பாடல்கள் ஒவ்வொன்றிலும் கூறப்பெறும் 3 கருத்துக்கள் உள்ளத்தின் நோயை போக்கும் தன்மையுடையவை. ஆசாரக்கோவை. பெருவாயின் முள்ளியார் இயற்றிய இந்நூல் 101 வெண்பாக்களை உடையது. ஆசாரம் என்றால் ஒழுக்கம் என்று பொருள். கோவை என்றால் தொகுதி என்று பொருள். ஆசாரக்கோவை என்றால் ஒழுக்கங்களின் தொகுதி என்று பொருள். அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்களின் தொகுதியாக இந்நூல் விளங்குகிறது. பழமொழி 400. முன்றுறை அரையனாரால் இயற்றப்பட்ட இந்நூலில் 400 பாடல்கள் உள்ளன. ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு பழமொழியை கூறுவதால் இந்நூல் பழமொழி 400 என்கிற பெயரை பெற்றுள்ளது. சிறுபஞ்ச மூலம். காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம். சிறு என்றால் சிறிய, பஞ்சம் என்றால் 5, மூலம் என்றால் வேர்கள்.
கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில் ஆகியவற்றின் வேர்கள் சேர்ந்து மருந்தாகி நோயை தீர்க்கும். இதுபோலவே இந்நூல் பாடல் ஒவ்வொன்றிலும் அமைந்த ஐந்து ஐந்து அரிய பொருள்களும் உயிர்காக்கும் தன்மை பெற்றவை. முதுமொழி காஞ்சி. மதுரை கூடலூர் கிழாரால் இயற்றப்பட்ட இந்நூல் 10 பத்துக்களாக அமைந்து ஒவ்வொரு பத்தின் முதலடியும் ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் என்று தொடங்குகிறது. 100 அடிகள் கொண்ட இந்நூலை நீதி நூல்களில் மிகச்சிறிய நூலாக கருதப்படுகிறது. ஏலாதி. கணிமேதாவியாரால் இயற்றப்பட்ட இந்நூல் 80 பாடல்களை கொண்டது. அறுவகை பொருள்களைச் சேர்த்து செய்த மருந்துக்கு ஏலாதி என்று பெயர். இம்மருந்து எவ்வாறு உடலுக்கு உரம் தருகிறதோ அதே போல இந்நூல் பாடல்கள் ஒவ்வொன்றும் 6 நற்கருத்துக்களை கொண்டு உள்ளத்திற்கு வலிமை தருகிறது என்பர். களவழி 40. பொய்கையாரால் இயற்றப்பட்ட இந்நூல் 40 பாடல்களை கொண்டது. 18 கீழ்கணக்கில் உள்ள நூல்களுள் போர் பற்றிய நூல் இது ஒன்றேயாகும். சோழன் செங்கணானுடன் கழுமலம் என்னும் இடத்தில் தம் நண்பர் சேரமான் கணைக்கால் இரும்பொறை தோல்வியுற்று சிறைப்பட அவரை மீட்க பொய்கையார் பாடிய நூலே இது என்பர். கார் 40. மதுரை கண்ணங்கூத்தனாரால் இயற்றப்பட்ட இந்நூல் 40 பாடல்களை கொண்டு கார்கால நிகழ்ச்சிகளை அழகுற கூறுவதால் கார் 40 என்னும் பெயர் பெற்றது. ஐந்திணை 50. மாறன் பொறையனாரால் இயற்றப்பட்ட இந்நூல் திணைக்கு 10 பாடல்கள் வீதம் ஐந்திணைகளுக்கும் 50 பாடல்களை கொண்டுள்ளதால் ஐந்திணை 50 எனப்படுகிறது. ஐந்திணை 70. மூவாதியாரால் இயற்றப்பட்ட இந்நூல் திணைக்கு 14 பாடல்கள் வீதம் ஐந்திணைகளுக்கும் 70 பாடல்களை கொண்டுள்ளதால் ஐந்திணை 70 என பெயர் பெற்றது. திணைமொழி 50. கண்ணஞ்சேந்தனாரால் பாடப்பெற்ற இந்நூல் திணைக்கு 10 பாடல்கள் வீதம் ஐந்திணைகளுக்கும் 50 பாடல்களை கொண்டுள்ளதால் திணைமொழி 50 என்னும் பெயர் பெற்றது. திணைமாலை 150. கணிமேதாவியாரால் இயற்றப்பட்ட இந்நூல் திணைக்கு 30 பாடல்கள் வீதம் 150 பாடல்களை கொண்டுள்ளதால் திணைமாலை 150 என வழங்கப்படுகிறது. தற்போது 153 பாடல்கள் காண கிடைக்கும் இந்நூல் இயற்கையின் அழகை இனிது இயம்புகின்றது. இந்நூலை பாடிய ஆசிரியர் ஏலாதி என்னும் மற்றொரு நூலையும் பாடியிருக்கிறார். கைநிலை. புல்லங்காடனாரால் பாடப்பெற்றுள்ள இந்நூல் திணைக்கு 12 பாடல்கள் வீதம் ஐந்திணைக்கும் 60 பாடல்களை கொண்டு ஐந்திணை 60 என்றும் வழங்கப்பெறுகிறது. சிலப்பதிகாரம். தொன்மை தமிழரின் கலைச்சிறப்பிற்கு எடுத்துக்காட்டாக திகழும் சிலப்பதிகாரம் தமிழில் தோன்றிய முதல் காப்பியமாகும். கிபி 2ஆம் நூற்றாண்டில் இளங்கோவடிகளால் இயற்றப்பட்ட இந்நூல் 3 காண்டங்களாகவும் 30 காதைகளாகவும் 5000த்திற்கும் மேற்பட்ட அடிகளில் பாடப்பெற்றுள்ளது. கோவலன் கண்ணகி வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் முகத்தான் அமைந்த இந்நூல் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாவது, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தல், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டல் என்னும் 3 உண்மைகளை விளக்கிச் செல்கிறது. மணிமேகலை. இளங்கோவடிகளின் நண்பர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனாரால் இயற்றப்பட்டது. பௌத்த சமயத்தைச் சார்ந்த இந்நூல் தமிழில் தோன்றிய முதல் சமய காப்பியமாகும். கோவலன் கண்ணகி மாதவி வரலாற்றை சிலப்பதிகாரம் பேச, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலையை பற்றி மணிமேகலை காப்பியம் பேசுகிறது.
சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் எனச் சிறப்பிக்கப்படுகின்றன. முத்தொள்ளாயிரம். ஒருவருக்கு 900 பாடல்கள் வீதம் சேரர், சோழர், பாண்டியர் ஆகிய மூவேந்தர்களுக்கும் 3 900 பாடல்கள், அதாவது 2700 பாடல்களை கொண்ட நூலே முத்தொள்ளாயிரம் ஆகும். ஆனால் தற்போது சுமார் 108 பாடல்களே கிடைக்கின்றன. இந்நூலின் வழி மூவேந்தர்களின் நாடு, நகரம் பற்றிய செய்திகளை அறியலாம். இது அகமும் புறமும் கலந்து பாடப்பட்டுள்ள நூலாகும். இறையனார் களவியல் உரை. இறையனார் இயற்றிய களவியல் என்னும் நூல் இன்று கிடைக்கவில்லை. எனினும் அந்நூலுக்கு நக்கீரர் எழுதிய உரை ஒன்று கிடைக்கிறது. அந்நூலே இறையனார் களவியல் உரை என்று வழங்கப்படுகிறது. முச்சங்கங்கள் பற்றிய தகவல்களை முதன் முதலாக அறிவிக்கும் நூல் இதுவேயாகும். தமிழில் கிடைக்கும் முதல் உரை நூலும் இதுவேயாகும். இந்த அளவில் இந்த 41 நூல்கள் பற்றிய அறிமுகத்தை நாம் தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். அதுவரையிலும் தமிழை தமிழில் சிந்திப்போம். நன்றியுடன் முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள். வாழ்க வளமுடன்.